வணக்கம் உறவுகளே. சிந்தனை கதைகள். ஒரு கணினி நிறுவனத்தில் தரை துடைக்கும் வேலைக்கு ஒருவர் விண்ணப்பித்திருந்தார். தரையை துடைத்து காட்டச் சொன்னார்கள். நன்றாக துடைத்தார். அடுத்து சின்னதாய் ஒரு நேர்காணல். கடைசியில் அவரிடம் தகவல் சொல்வதற்காக இமெயில் முகவரி கேட்டார்கள். இமெயிலா? எனக்கு இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரியாதே என்றார் துடைக்க வந்தவர். கணினி நிறுவனத்தில் வேலை பார்க்க விரும்புகிறவருக்கு இமெயில் முகவரி இல்லையா? ச்சே என்று அவரை அனுப்பிவிட்டார்கள். வேலை இல்லை என்றதும் அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கையில் பத்து ரூபாய் இருந்தது. அதை கொண்டு சந்தையில் வெங்காயம் வாங்கினார். பக்கத்து குடியிருப்பு பகுதியில் கூவி கூவி விற்றார். பத்து ரூபாய் லாபம் கிடைத்தது. மீண்டும் வெங்காயம், மீண்டும் விற்பனை. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாய் விற்று சில வருடங்களில் பெரிய வெங்காய வியாபாரி ஆகிவிட்டார். இந்த சூழலில் ஒரு வங்கி கணக்கு திறப்பது சம்பந்தமாக ஒரு வங்கி ஊழியர் அவரிடம் பேச வந்தார். அவருடைய இமெயில் முகவரி கேட்டார். வியாபாரி இமெயில் முகவரி இல்லை என்று பதிலளிக்க, இமெயில் இல்லாமலே இந்த காலத்தில் இவ்வளவு முன்னேறிவிட்டீர்களா? உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிந்திருந்தால் என்று ஆச்சரியமாக கேட்டார் வங்கி ஊழியர். அதெல்லாம் தெரிந்திருந்தால் ஒரு கணினி நிறுவனத்தில் தரை துடைத்துக் கொண்டிருப்பேன் என்றார் வியாபாரி. வாய்ப்புகள் விலகும் போது கவலைப்படாதீர்கள். எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். நன்றி.